Wasted food can find purpose. ஆமாங்க, இந்த மாதிரி நமக்கு வேணான்னு தூக்கி எறிகிற இந்த உணவு கழிவு உணவுகளை வந்து இந்த என்ஜிஓஸ்லாம் வந்து இந்த wedding venues, restaurants, community centres, bakeries, cloud kitchens இந்த மாதிரி இடங்கள்லாம் வந்து அதை சேகரித்து நிறைய உணவில்லாதவர்களுக்கு வந்து அதை கொடுக்குறாங்க. அது ரொம்ப நல்ல விஷயம். ஆனால் எவ்வளோ ஃபுட்டை நம்ம வேஸ்ட் பண்ணுறோம் தெரியுங்களா? One point zero five billion ton. ஒரு டன்னே ஆயிரம் கிலோகிராமு. அப்போ பில்லியன் டன்னை நினச்சி பார்க்க முடியுதா? அவ்வளோ உணவை வந்து நம்ம வேஸ்ட் பண்ணுறோம் வருடா வருடம். இதில் ஹண்ட்ரட் பர்சண்டாக வந்து பிரிச்சிடுறாங்க. இந்த ரீட்டைல் ரீட்டைலர்ஸ்னால் இந்த பொருட்கள் விற்கிறவங்க அங்கேருந்து ஒரு டுவெல் பர்சன்டேஜ் ஆஃப் ஃபுட்டு வந்து வேஸ்ட் ஆகுது. அண்ட் இதுக்கு அடுத்து வந்து சர்வீஸ் செக்டர்ஸ், இந்த ஹோட்டல்ஸ், ரெஸ்டாரண்ட்ஸ், இதுலேருந்துலாம் twenty eight percentage of foods வந்து அங்கெல்லாம் வந்து வேஸ்ட் ஆகுது. அண்ட் மெயினாக அவங்க அவங்களுடைய சொந்த வீடுகள், ஹவுஸ் ஹோல்ட்ஸ், இங்கே தான் வந்து நம்ம ஆல்மோஸ்ட் சிக்ஸ்டி பர்சன்டேஜ் ஆஃப் ஃபுட்ஸை டெய்லி வந்து வேஸ்ட் பண்ணுறோம். ஸோ இது எல்லாமே உணவு இல்லாதவங்களும் வேறு இருக்கிறாங்க. அந்த ஹங்கர் இதுக்கு வந்து நம்ம இப்போ போவோம். United Nation Food and Agricultural Organisation எடுத்த சர்வேல வேர்ல்டில் seven eighty three million people வந்து ஹங்கரில் இருக்கிறாங்க. வேர்ல்டுடைய பாப்புலேஷனே எயிட் பில்லியன், அதில் seven eighty three almost one billion கிட்ட அவ்வளோ பேர் வந்து ஃபுட்டு இல்லாமல், ஐ மீன் அண்டர் நரிஷ்டுன்றாங்களே, அதாவது போதிய தரமான அந்த நியூட்ரிஷன் கிடைக்காத அந்த ஃபுட்டு இல்லாதவங்க இருக்கிறாங்க. அதில் இந்தியாவில் மட்டுமே எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா டூ தேர்ட்டி ஃபோர் மில்லியன். அந்த சர்வேல வந்து அந்த அந்த சிவியாரிட்டி ஃபேக்டரில் என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து ரொம்ப, அதாவது ரொம்ப சீரியஸாக இருக்குது, அவ்வளோ பீப்புள் உணவு இல்லாமல் இந்தியாவில் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது ஏன் அப்படி சொல்கிறாங்கன்னா, இந்த ஹங்கர் கண்ட்ரீஸ்ன்னு சொல்லுவாங்கள்ல, அதை ரொம்ப போதி உணவு இல்லாமல் இருக்கிற மக்கள் இருக்கிற கண்ட்ரிஸ் அப்படின்னு பார்க்கறதுல ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் கண்ட்ரிஸ் அதில் லிஸ்ட் அவுட் பண்ணுறாங்க. அதில் இந்தியாவுடைய நிலை வந்து ஹண்ட்ரட் அண்ட் லெவன், நூற்றி பதினொன்று. அப்போ பாருங்கள் அந்த சிவியாரிட்டி வந்து எவ்வளோ, நம்ம எவ்வளோ பேர் வந்து நம்ம நாட்டில் உணவு இல்லாமல், அதாவது போதிய உணவு இல்லாமல் திரிஞ்சிட்டு இருக்கிறாங்கன்னு. பட் ஸ்டில் வந்து நம்ம அந்த ஃபுட்டை வேஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கிறோம். ஸோ அதுக்காக இதை புரிஞ்சுக்கிட்டு இனிமேலாவது நம்ம அந்த ஃபுட்டை வேணான்னு கொட்ட போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் யோசிச்சுட்டு அதை சாப்பிட்ருவோம். இல்லாட்டி நமக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ மட்டும் எடுத்துக்குவோம். Okay, coming back to the point, இந்த seven eighty three million people வந்து ஹங்கரில் வேர்ல்டில் இருக்கிறாங்கன்னு நம்ம சொன்னோம்ல, அதில் one fifty million people under the age of five, அஞ்சு வயசு கம்மியாக இருக்கிறவங்க அவ்வளோ இருக்காங்க பாருங்கள். குழந்தைங்க அவங்களுக்கு வந்து அந்த பேசிக் நியூட்ரிஷன்ஸ் வந்து கிடைக்க மாட்டேங்குது. தென் எப்படி அவங்களுக்கு போன்ஸ்லாம் நல்லா வளரும், அப்புறம் அவங்க ஃப்யூச்சரில் வந்து எப்படி சர்வைவல் வந்து ஹேண்டில் பண்ண முடியும்? ஸோ இதுவும் ரொம்ப ரொம்ப யோசிக்க வேண்டிய விஷயமா இருக்குது. அண்ட் இந்த வேர்ல்டு பேங்க் வந்து எடுத்திருக்க அந்த சர்வேல எவ்ரி இயர் வந்து ஒன் ட்ரில்லியன் யூஎஸ் டாலர் வந்து வேஸ்ட் ஆகுதான் இந்த வேஸ்டேஜ் ஃபுட்டால். ஒன் ட்ரில்லியன் யூஎஸ் டாலர்னால் இந்திய மதிப்புப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா அதாவது வந்து ஆயிரம் பில்லியன் வருதுங்களா. அப்படி பார்க்கும்போது வந்து உங்களுக்கு எண்பத்தஞ்சு லட்சம் கோடி, ஒரு லட்சம் ரெண்டு ரெண்டு லட்சமோ இல்லை ஒரு கோடி எப்போ ரெண்டு கோடி இல்லை, எண்பத்தஞ்சு எண்பத்தி நாலே முக்கால் லட்சம் கோடி. அவ்வளோ காசை ஃபுட்டு வேணாம் வேணாம்னே நம்ம வேஸ்ட் பண்ணிகிட்ருக்குறோம் எவ்ரி இயர். இதை வேர்ல்ட் பேங்க் வந்து இந்த இந்த சர்வே எடுத்து சொல்லியிருக்கிறாங்க. அண்ட் இதனால் என்விரான்மெண்ட், இந்த குளோபல் வார்மிங்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுக்கு வேறு இந்த வேணாம் வேணாம் ஃபுட்டை தூக்கி போடுறது வந்து ஒரு கேஸ், அதாவது வந்து இந்த க்ரீன் ஹவுஸ் கேஸ் எமிஷன், அதான் வந்து குளோபல் வார்மிங் வந்து இது. அதுக்கு மட்டுமே வந்து எயிட் டு டென் பர்சன்டேஜ் வந்து நம்ம ரொம்ப பேடான அந்த இதை வந்து குளோபல் வார்மிங்லேருந்து கெடுக்கிறோம். எதனாலன்னா வேஸ்டேஜ் ஃபுட்டால். So please kindly next time வந்து ஃபுட்டை நம்ம யாருமே வேஸ்ட் பண்ண வேணாம். ஃபுட்டு வந்து ரொம்ப ரொம்ப important. It's like a god to us. So அதனால் ரொம்ப குற்ற உணர்ச்சியாக இருக்குது, கில்ட்டி ஃபீலிங்காக இருக்குது. ஃபுட்டை வேஸ்ட் பண்ண வேணாம். அதுக்கு தான் wasted food can find purpose.